திமுக அரசு மக்களின் செல்வாக்கை இழந்து விட்டதாகவும் இதனால் தான் விடுபட்ட மகளிருக்கும் விதிகளை தளர்த்தி மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்குவதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளதாக அதிமுக பொதுச் செயலாளர் edappadipalanisamy கடலூரில் நடந்த பேரணியில் பேசியுள்ளார். அத்துடன் அங்கு பேசும்போது அதிமுக ஆட்சியில் பெண் தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட்ட விலையில்லா ஆடு, கோழி, கறவை மாடுகள் வழங்கும் திட்டம், பெண்களுக்கு தாலிக்கு தங்கம் வழங்கும் திட்டம் ஆகியவற்றை திமுக ஆட்சிக்கு வந்ததும் நிறுத்திவிட்டது என குற்றம் சாட்டியுள்ளார். அத்துடன் எங்கள் மீது கோபம் இருந்தால் எங்களுடன் பேசுங்கள், ஏழை மக்களின் திட்டங்களை ஏன் நிறுத்தினீர்கள் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் அதிமுக ஆட்சிக்கு வந்ததும் அதனை மீண்டும் வழங்குவதாகவும் ஏழைகள் மக்கள் பாதிக்கும் போது ஓடோடி வந்த அரசாக அதிமுக அரசு இருந்தது என்றும் பேசியுள்ளார். மேலும் அங்கு அவர் பேசும்போது பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்ததாக ஸ்டாலின் கூறுகிறார். தேர்தல் நேரத்தில் அனைத்து பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுப்பேன் என சொல்லிதான் திமுக ஆட்சிக்கு வந்தது. ஆனால் இருபத்தி எட்டு மாதங்கள் அவை வழங்கப்படவில்லை என்று சுட்டிக்காட்டியிருந்தார். அத்துடன் பெண்களிடமிருந்து எதிர்ப்பு வரும் என்பதாலும் அதிமுக தொடர்ந்து வற்புறுத்தியதால் ஆயிரம் ரூபாயை ஸ்டாலின் கொடுத்தார் என்றும் பெண்கள் மீது இரக்கப்பட்டு கொடுக்கவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். தற்போது விடுபட்டவர்களுக்கு விதிகளை தளர்த்தி முப்பது லட்சம் பெண்களுக்கு ஆயிரம் கொடுப்பதாக அறிவித்துள்ளார். மக்களிடமிருந்து திமுகவின் செல்வாக்கு இழந்துவிட்டது என்று தெரிவித்துள்ளார். இன்னும் எட்டு மாதத்தில் தேர்தல் வருகிற நிலையில் தற்போது ஐம்பத்தி இரண்டு மாதங்கள் ஆன பிறகும் மாதம் ஆயிரம் வழங்குவோம், நிதி வழங்குவோம் என்று சொல்கிறீர்களே, இது நியாயமா? மக்களை ஏமாற்றுவது இல்லையா? தேர்தலுக்காக முன்கூட்டியே மாதந்தோறும் நிதி கொடுத்து தந்திரமாக ஓட்டு பெற உள்ளார்கள். ஆக மக்கள் உஷாராக இருக்க வேண்டும் என்றும் edappadipalanisamy வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் கடன் வாங்குவதில் ஸ்டாலின் சூப்பர் முதலமைச்சராக உள்ளார் என்றும் ஆயிரம் ரூபாய் தொகையை கூட அரசின் வருமானத்தை அதிகரித்து கொடுக்கவில்லை, கடன் வாங்கிதான் கொடுத்துள்ளார் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த கடன் உங்கள் மீதுதான் வந்து விழும் எனவும் ஸ்டாலினுக்கு வருவதற்கு முன்பு காங்கிரஸ், திமுக, அதிமுக ஆட்சி மாறி மாறி நடந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு அஞ்சு புள்ளி பதினெட்டு லட்சம் கோடி கடன் இருந்ததாகவும் ஸ்டாலின் நான்கு ஆண்டு கால ஆட்சியில் நாலு புள்ளி முப்பத்தி எட்டு லட்சம் கோடி கடன் வாங்கியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுக்குள் ஒரு லட்சம் கோடி கடன் வாங்க திட்டமிட்டுள்ளதும் இந்தியாவிலேயே கடன் வாங்குவதில் தமிழகம் முதல் மாநிலமாக உள்ளது என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்காகவா மக்கள் ஆட்சியை அவர்களுக்கு கொடுத்தார்கள் என்றும் பிறக்கும் குழந்தை மீதும் ஒன்னு புள்ளி ஐந்து லட்சம் கடன் உள்ளதாகவும் கடன் மேல் கடன் வாங்கி மக்களை தத்தளிக்கப்பட்ட அரசு திமுக அரசு என்று edappadipalanisamy கடுமையாக விமர்சனம் செய்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.